ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கான இருபது previous year questions பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின், உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என விடையளிப்பது என்ன வகையான விடை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று எழுத தெரியுமான்னு கேட்கும்போது வேற ஒன்று எழுத தெரியும் அப்படின்னு சொன்னால் அது இனமொழி விடை. அடுத்த கேள்வி, சரியான விடை வகையை தெரிவு செய்க. இது செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என்று விடை கூறுவது. ஏவல் மாதிரியான ஒரு பதில் அளிக்கிறது வந்து ஏவல் விடை. அடுத்த கேள்வி, பொருந்தா சொல்லை கண்டறிக. பாடுதல், பாடியவள், கெடுதல், படித்தல். இதில் எது பொருந்தாததுன்னு கேட்டிருக்காங்க. பாடியவளை தவிர மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா அல் விகுதியோட உள்ள தொழில் பெயர். அப்போ இங்கே பொருந்தாதது பார்த்திங்கன்னா பாடியவள். அடுத்த கேள்வி, எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். எளிதோட எதிர்ச்சொல் வந்து பார்த்திங்கன்னா அரிது. அடுத்த கேள்வி, புதுநெறி கண்ட புலவர் என்று யாரை யார் போற்றினார்? புதுநெறி கண்ட புலவர் யார் பார்த்திங்கன்னா வள்ளலார். பாரதியார் தான் அவரை புதுநெறி கண்ட புலவர்னு போற்றியிருக்கார். அடுத்த கேள்வி, காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது என்பதை பின்வருவனற்றுள் தேர்ந்தெடு. அதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா காலம் காட்டும் இடைநிலை மறைந்து வரும் பெயரெச்சம்னு வந்தாலே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், அது வினைத்தொகை. அடுத்த கேள்வி, வெறி என்பது டேஷ் அளபடை. ஈன் முடிஞ்சாலே அது சொல்லிசை அளபடை. அடுத்த கேள்வி, நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் யார்? யார் பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர். அடுத்த கேள்வி, தமிழ் இலக்கியத்தில் முதன் முதலாக தாலாட்டு பாடியவர் யார்? யார் பார்த்தீங்கன்னா பெரியாழ்வார். அடுத்த கேள்வி, வந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை தேர்ந்தெடு. வந்தனன் வேர்ச்சொல் எப்பயுமே கட்டளை பொருளில் தான் வரும். கொடுத்துருக்க ஆப்ஷனில் கட்டளை பொருளில் இருக்கிறது வா. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வா. அடுத்த கேள்வி, பரப்புமின் இச்சொல்லின் வினையடியை தேர்ந்தெடு. பரப்புமின்னோட வினையடி பார்த்தீங்கன்னா பரப்பு. அடுத்த கேள்வி, சங்க இலக்கிய நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது? பண்ணோடு பாடப்பட்ட நூல் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பரிபாடல். அகமும் புறமும் சேர்ந்த நூலும் பார்த்தீங்கன்னா இந்த பரிபாடல் தான். அடுத்த கேள்வி, பத்துப்பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எது? எந்த நூல் பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு. நூற்றி மூணு அடிகள் தான் இருக்குது. அடுத்த கேள்வி, உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உறையுளும் கொடுப்பது எதுவென மணிமேகலை சுட்டுகிறது?
மணிமேகலை எதை வந்து உலக உயிர்களுக்கு உண்டி உடை உறையுள் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா அறம். அடுத்த கேள்வி, சரியான இணையை தெரிவு செய்க. துகிர் துணி, நொடை விலை, கிழி குற்றம், மறு பவளம். இதில் நொடை விலைன்றது தான் சரியான இணை. மீதி எல்லாமே தவறாக கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி, கோவலன் தன் தீது இலள் என்று யாரை குறிப்பிடுகிறான்? யாரை சொல்கிறாருன்னா மாதவி. அடுத்த கேள்வி, உரைப்பாட்டு மடை என்னும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூலை இயற்றியவர். இடம்பெற்றுள்ள நூல் பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரம். அதை இயற்றியவர் இளங்கோவடிகள். உரைப்பாட்டு மடை என்ற பகுதி எதில் இருக்குன்னா சிலப்பதிகாரத்தில். அடுத்த கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கதிரவன் காலையில் உதித்தன, அது தவறாக இருக்குது. கதிரவன் காலையில் உதித்தாள், அதுவும் தவறாக இருக்குது. கதிரவன் காலையில் உதித்தது, இதுதான் கரெக்டாக இருக்குது. டி ஆப்ஷனில் கதிரவன் காலையில் உதித்தான் இருக்குது, அதுவும் தவறானது. கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி, சரியான தொடரை தேர்ந்தெடு. பணம் காணாமல் போனது, இது என்ன வகையான தொடர்னு கேட்டிருக்காங்க. செயப்பாட்டு வினை தொடர். அடுத்த கேள்வி, பொருத்தமான காலத்தை எடுத்தெழுதுக. சரியான இணையை தேர்வு செய்க. கண்ணன் படித்தான் இறந்த காலம், இது கரெக்டாக இருக்குது. பூவிழி கோலம் வரைகிறாள் எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க, அது நிகழ்காலமாக இருக்கணும், இது தவறு. ஊட்டமிகு உணவு உண்பார் நிகழ்காலம் கொடுத்துருக்காங்க, இது எதிர்காலம் வரணும், இதுவும் தவறாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா பொது அறிவு நூல்களை தேடி படிக்கின்றனர், இது நிகழ்காலம்னு வரணும், எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தவறானது. கரெக்டாக கொடுத்துருக்கிறது ஆப்ஷன் ஏ கண்ணன் படித்தான் இறந்த காலம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான டுவெண்ட்டி கொஷின்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.